Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அப்லோட் பண்ண வீடியோவில் திம்பம்லேருந்து கேர்மாளம் வரைக்கும் நம்ம போன ஒரு புல்லட் விளாக் போட்டிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதா நான் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்பாட் கர்நாடகா மாநிலம் கொள்ளேகால மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய அருவியான கங்கனச்சுக்கி, bharachukki அப்படின்ற இரண்டு மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ். இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கு. இது கர்நாடக மாநிலம் shivanasamudra பக்கத்தில் இருக்கனால இதை பொதுவாக shivanasamudra falls அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு குற்றாலம் எப்படியோ, கேரளாவுக்கு எப்படி ஒரு அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியோ, அதே மாதிரி கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய அருவியான இந்த shivanasamudra ஃபால்ஸ்ல இப்ப வெள்ளம் ஆர்ப்பரிச்சு கொட்டுதுங்க. பல வருடங்களுக்கு அப்புறமா கர்நாடக மாநிலத்துல இந்த வருஷம் நல்ல மழை பெய்யற காரணத்தினால வெள்ளம் கரை புரந்து நம்ம காவிரி ஆறு தான் இந்த shivanasamudra ஃபால்ஸ்ல அருவியா கொட்டுது. நாங்க அதை பார்க்கறதுக்காக மெனக்கெட்டு போய் ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் நம்மளுடைய Jungle Database சேனலில் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவுமே நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த அருவியை கர்நாடகத்தில் சிவனசமுத்திரம் ஃபால்ஸ்னும் தமிழில் பார்த்தீங்கன்னா சிவசமுத்திரம் ஃபால்ஸ்னும் உச்சரிப்பு செய்வாங்க. நாங்கள் இப்போ இந்த சிவசமுத்திரம் ஃபால்ஸுக்கு முன்னால் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றங்கரைக்கு மேலே இருக்கக்கூடிய மேம்பாலத்தை கடந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே இருந்து ஒரு 20 நிமிடம் பயணத்துக்குள்ள எங்களால் அந்த அருவியை சென்று அடைய முடியும். பல வருடங்களுக்கு பிறகு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த அதி கனமழையால காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வெள்ளப்பெருக்கா காட்சியளிக்குது. குறிப்பா சொல்ல போனா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த தரைப்பாலம் பாதி மூழ்கிற அளவுக்கு இங்க வெள்ளம் ஆர்ப்பரித்து போய்கிட்டு இருக்குது. இந்த தரைப்பாலம் நீங்க நிறைய சினிமா பாடல்கள்லையும் பார்த்திருக்கலாம். குறிப்பா தமிழ் கன்னட படங்கள்ல இங்க நிறையவே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இயல்பா பாத்தீங்கன்னா இந்த தரைப்பாலத்துக்கு கீழேயே மனிதர்கள் நடந்து போற அளவுக்கு தான் இங்க தண்ணி போய்கிட்டு இருக்கும். ஆனா இந்த வருடம் பெய்த அதி கனமழையால அந்த தரைப்பாலம் பாதி மூழ்கியே போச்சு. இந்த நிலை இப்படியே நீடிச்சா இன்னும் மழை பெஞ்சதுன்னா எந்த அளவுக்கு இதுக்கு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றத நம்மளால கணக்கிடவே முடியாது.
தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்க காரணத்தால பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த மாதிரி நிறைய இடங்களை பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. பொதுமக்கள் போறதுக்கு தடையும் செஞ்சு வச்சிருந்தாங்க. ஒரு தரமான ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா ஒரு தடவையாவது இந்த சிவனசமுத்ரா ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க. போனதுக்கு வண்டி திரும்ப வருவோமா, இல்லை ஏதாவது வண்டி வச்சு தான் அள்ளிட்டு வரணுமா அப்படின்ற அளவுக்கு ரோடு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்ததுங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸில் ஒரு டிக்கெட் வாங்குறாங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இந்த ட்ராவல் பண்ணி போக வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம முன்னால் 2 வழி இருக்கும். ஒரு வழியில் போனீங்கன்னா பங்கனச்சுக்கி அப்படின்ற ஒரு அருவியை பார்க்கலாம். இன்னொரு வழியில் பார்த்தீங்கன்னா பாரச்சுக்கி அப்படின்ற இன்னொரு ஃபால்ஸையும் பார்க்கலாம். ஸோ நாங்கள் ரெண்டையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த சூப்பரான காட்சிகள் இதோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் கங்கனச்சுக்கி அப்படின்னு சொல்லப்படுற இந்த சிவசமுத்திரம் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸை ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் பார்க்கிங் சார்ஜஸ் மட்டும் கலெக்ட் பண்ணுறாங்க. இங்கே பார்க்கிங் சார்ஜஸ் 2 வீலர் 4 வீலர் எல்லாத்துக்குமே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இங்கேருந்து இன்னும் நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் இந்த சாலை வழியாக பயணம் செய்யணும். அதுக்கப்புறமா நமக்கு உண்டான பார்க்கிங் ஸ்பேஸ் வரும். அங்கே வண்டியை நிறுத்திட்டு திரும்பவும் ஃபால்ஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டு அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளால் இந்த ஃபால்ஸை பார்த்து ரசிக்க முடியும். இன்னைக்கு வீக்கெண்ட் அப்படின்றனால இந்த ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட பேர் எத்தனையோ இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. நிறைய பேர் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய க்ரௌடடாகவே இருந்துச்சு. ஸோ இவ்வளோ கன்ஜஸ்டடான ரோட்டில் பார்க்கிங் இருக்குமா அப்படின்னு தான் நினச்சி வந்தோம். பட் பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக எத்தனை வண்டிகள் வந்தாலும் நிறுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல ஸ்பேசஸாகவே இருந்தது. பார்க்கிங்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு உண்டான வியூ பாயிண்ட்டை நம்ம ரீச் பண்ணிடலாம். அதுக்கு முன்னால் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஸ்தூபியில் வச்சுருந்தாங்க. ஆனால் இதை படிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, யாருமே இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தூபிக்கு பக்கத்திலேயே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உலகத்தின் 16வது மிகப்பெரிய அருவியும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய 2வது அருவியுமான இந்த சிவனசமுத்ரா ஃபால்ஸில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டிக்கிட்டு இருந்தது. நாங்களும் நேராக இந்த வியூ பாயிண்ட்லேருந்து இந்த அருவியை பார்க்க வந்துட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த அடுக்குலேருந்து கிட்டத்தட்ட 4 அடுக்குகள் ஒரு ஒரு ஸ்லாபாக இருந்தது. ஸோ அருவியை இங்கிருந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் நாங்கள் கீழே இறங்கி நிறைய க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லையும் இந்த அருவியை எடுத்திருக்கோம். எல்லா காட்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி அப்படின்றனால அந்த அருவியுடைய சத்தமும் அந்த சாரலும் நம்ம மேலேயே விழுந்தது. நாங்கள் மேலே இருந்து கொஞ்ச நேரம் இந்த அருவியை ரசிச்சுட்டு கிட்டத்தட்ட 4 இடங்கள் இந்த அருவியை ரசிக்கிறதுக்கு ஒன்றன் கீழ் ஒன்றா இருக்குது. நாங்கள் இப்போ இதோடைய 2வது தளத்துல இருந்து இந்த காட்சியை நாங்கள் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பல வருடங்களுக்கு பிறகு இந்த சிவசமுத்ரா ஃபால்ஸ்ல இப்ப பீக் சீசன் அப்படின்றனால ஏகப்பட்ட பேர் பல ஊர்கள்லேருந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. நாங்க மட்டும் இல்லாம இந்த இடத்துல எவ்வளோ கிரௌடடா இருக்குன்றத நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அருவியை ரசிக்கிறதுக்கு ஏகப்பட்ட லேயர்ஸ் இருக்கு. இப்ப நாம இதோடைய இரண்டாவது லேயர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இன்னும் 2 லேயர்கள் இருக்கு. இன்னுமே நம்மளால இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி அருவியை இன்னும் கொஞ்சம் பக்கத்திலேயே கூட போய் நம்மளால பார்க்க முடியும். கீழே இன்னும் போய் அருவியை பக்கத்துல பார்க்கலான்னு பார்த்தா நடக்க முடியாத அளவுக்கு இங்க கிரவுட் இருக்குதுங்க. பட் இருந்தாலும் நம்ம இந்த அருவியை பக்கத்துல பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு இப்போ நாம இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம்.
கீழே பார்த்து வேணும்.
நம்ம இதுக்கு முன்னாடி அருவியை பார்த்தது இந்த இடத்துல இருந்து தான். நம்ம இப்போ அதையும் தாண்டி இன்னும் சில அடிகள் கீழே இறங்கி இன்னும் க்ளோசர் ஷாட்லேருந்து இந்த அருவியை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது இதோடைய தேர்ட் லேயரான வியூ பாயிண்ட். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப க்ளோசஸ்ட் ஷாட்டாக நம்ம இந்த அருவிகளை பார்த்து ரசிக்க முடியும். ஸோ எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். ரொம்ப மெனக்கெட்டு நம்ம வியூவர்ஸ்க்காக தான் இந்த ஷாட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
இந்த அருவியோடைய உண்மையான பிரம்மாண்டமே இந்த இடத்துலேருந்து இந்த அருவியை பார்க்கும்பொழுது தான் எங்களுக்கு முழுமையாக உணர முடிஞ்சுது. அதிரப்பள்ளி ஃபால்ஸோட கம்பேர் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மடங்கு மிகப்பெரியதா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிச்சயமா நீங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த சிவசமுத்ரா ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க. பெங்களூர்லேருந்து மைசூர் போறவங்க எல்லாருமே இந்த ஃபால்ஸை கடந்து தான் போக முடியும். அங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள வந்தா இந்த பங்கனச்சுக்கி, பாரச்சுக்கின்ற 2 பிரம்மாண்டமான மிகப்பெரிய அருவிகளை நம்மளால பார்க்க முடியும். இதுக்குண்டான சீசன் பார்த்தீங்கன்னா ஜூலை டு செப்டம்பர். இந்த அளவுக்கு தண்ணீர் இங்க ஆர்ப்பரிச்சு கொட்டுறனால தான் இது உலக அளவுல 16வது இடத்திலும் இந்திய அளவுல 2வது இடத்திலும் இருக்குது. கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற அருவியான ஜோக் ஃபால்ஸ்க்கு அப்புறமா மக்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு இடமா இந்த சிவசமுத்ரா ஃபால்ஸ் இருக்குது. கண்களும் மனமும் நன்கு குளிர குளிர அந்த பாரச்சுக்கி ஃபால்ஸை பார்த்துட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்க இடம் இதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கங்கனச்சுக்கி அப்படின்ற இன்னொரு வாட்டர் ஃபால். இது கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கே நம்ம போகிறதுக்கு எந்த விதமான கட்டணமும் நமக்கு கிடையாது. நம்ம போகக்கூடிய வாகனங்களை பார்க்கிங்கில் பார்க் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் நடந்தாலே இந்த வாட்டர் ஃபாலை நம்மளால் பார்த்து ரசிக்க முடியும்.
கூடுதல் தகவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு வழிபாட்டு தலமாகவும் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல மிகவும் புகழ்பெற்ற ஒரு தர்காவும் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் அவர்களுடைய பிரார்த்தனையை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த கங்கனச்சுக்கி அருவிக்கு நம்ம இந்த தர்காலிருந்து ஜஸ்ட் கொஞ்சம் பேக் சைடில் போனோம்னா அந்த ஜனங்கள்லாம் அங்கே கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நம்மளால இந்த அருவியை பார்த்து ரசிக்க முடியும். நம்ம இதுக்கு முன்னால் பார்த்த bharachukki அருவிக்கு போகிறதுக்கு தனியாக டிக்கெட் எடுத்து உள்ளே போகணும். ஆனால் இந்த அருவி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொதுவெளியாக தான் இருந்தது. முக்கியமாக இந்த தர்காவை பார்க்க வரவங்க இங்கே வழிபாடு முடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இந்த அருவியை பார்த்து ரசிக்கிறாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வெள்ளம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த பிரத்யேக காட்சிகள் இது உங்கள் பார்வைக்கு.
Okay viewers, இந்த வாரம் நம்ம கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற 2 பிரம்மாண்ட அருவிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. நம்ம சேனல் மூலமா இந்த பிரத்யேக காட்சிகளை நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு காட்டணும் அப்படின்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு இதை நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ வீடியோவை நிச்சயமாக நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்தபடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கு மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போய் நம்மளுடைய சேனலில் அதை எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக அமையும். கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒரு அழகான இயற்கை சார்ந்த பகுதிகளை நம்மளுடைய சேனலில் காட்டுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.